அது சாத்தியமே இல்லை. வந்தால் முரண்பாடு வரும், இது முடங்கும். இருபத்தி ரெண்டு பத்தா நிற்கிற நிலையில் வரலாற்றை மழுங்கடிச்சு பின்னடைவான விஷப்பரட்சியாக முடியும். தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் என்னை பொறுத்தவரையில் ஒரு சாத்தியமற்றது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதாவது இவர்தான் எங்களுடைய தமிழ் மக்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய பொது வேட்பாளர் முடிவு செய்யட்டும் பார்ப்போம். அது சாத்தியமே இல்லை. சரி, ஒரு ஆளுக்கு வருவியலோ வந்துட்டு நம்ம இல்லை வராயினம், நான் சொல்கிறேன் வராயினம், என்னுடைய மதிப்பீடுபடி வந்தால் முரண்பாடு வரும். வேட்பாளர் தெரிவிலேயே இது முடங்கும். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலேயே தந்தை செல்வான் இறுதி காலம் அவர் முடிவுற்ற சிறு காலத்துக்கு பிறகு தமிழ் தேசிய இனத்தினுடைய உணர்வுகள் என்ன, தேவைகள் என்னன்றதை தெளிவாகவே நாங்கள் வாக்கு மக்கள் வாக்களித்து ஏகபோகமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கு. பொது வாக்கெடுப்பு அதை பரிசீலிக்க சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலில் தேசிய தலைவர் காலத்திலேயே நாங்கள் இப்போ இருபத்தி ரெண்டு வாக்க ஆசனங்கள் எடுத்து நிரூபிச்சிருக்கோம். இப்போ என்னென்ன நிரூபிக்கிறோம்? இப்போ இருபத்தி ரெண்டு பத்தா நிற்கிற நிலையில் நாங்கள் ஒரு போய் அந்த வரலாற்றை மழுங்கடித்து இங்கே ஒரு வரலாற்றை உருவாக்குறோம்னா அது பின்னடைவான விஷப்பரட்சியாக முடியும்.